ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம் கமெண்ட் செக்ஷனில். இன்றைய தினம் நமது ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நே நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் thulam, அயம் kanni அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டால் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் thulam அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். thulam ராசி பலன் சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு thulam உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்க. உங்கள் வாழ்க்கையை மிக மிக சிறப்பானதாக மாற்றிக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இது இரண்டை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. எனவே இன்றைய தினமும் நேற்றைய தினத்தை போல முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஏழு கூடிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே இருக்கிறாருங்க. சந்திரனுடன் சேர்க்கை பெற்று காணப்படுகிறார். பதினோராம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. மேலும் அதே இடத்துல வந்து சுக்கிர பகவான் கூட சேர்ந்துகிட்டு உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ராசிதிபதி சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து காணப்படுகிறார். இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு தேடி வரலாம். இன்றைய தினம் காலை நேரத்திலேயே உங்களுக்கு கலகலப்பு தரக்கூடிய வகையில் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு நாள், மிகப்பெரிய யோகம், நல்ல யோசனைகள் உங்களுக்கு மனதில் உருவாகும், நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியும். இப்பொழுது நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், அதை பயன்படுத்திக்கோங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வெளிநாடு தொடர்பான பயணங்கள் நீங்க மேற்கொள்ளணும் அப்படின்னா அதற்கான நல்ல ஒரு கைகூடக்கூடிய அறிகுறிகள் இன்னைக்கு உங்களுக்கு தோன்றும். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான நல்ல சம்பந்தமான நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும் நண்பர்களே. எனவே வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ கூடி வந்திருக்குது. இப்பொழுது மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாள்ங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீருங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக உங்களை நம்பி சில பொறுப்புகளை தருவாங்க. அதனால இன்னைக்கு கெத்தாக நடந்துக்குவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மாணவர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களது கல்வி முன்னேற்றத்திற்காக நீங்க கொஞ்சம் பணத்தை வந்து செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நகைச்சுவை உணர்வு தாங்க உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. அதை நீங்கள் விட்டுறாதீங்க. அதை இன்றைய தினம் பயன்படுத்தி கண்டிப்பாக மற்ற எல்லா சூழ்நிலையும் நீங்கள் கலகலப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. வீட்டாக இருக்கலாம், அலுவலக பணிகளாக இருக்கலாம், நீங்க எங்க போனாலும் கலகலப்பாக உங்களது நகைச்சுவை உணர்வு மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது நோய் ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட சின்ன சின்ன நோயை குணமாக்கிறதுக்கு அந்த நகைச்சுவை உணர்வு வந்து கண்டிப்பாக ஒரு அருமருந்தாக செயல்படும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான எண்ணங்களோடு இன்னைக்கு நீங்க செயல்படுவீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கை இனிமையாக்க கண்டிப்பாக உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உதவிகரமாக அமையும் நண்பர்களே. கடந்த காலத்தை சேர்ந்த சில பேர் வந்து உங்களை தொடர்பு கொண்டு பழைய ஞாபகங்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களிடம் இணக்கமாக நடந்து கொள்வார். ஒரு தேவதையை போல தெரிவாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கும் அதே போல்தான் உங்களது வாழ்க்கை துணையானவர் ஒரு ஏஞ்சலை போல இன்றைக்கு கண்டிப்பாக தெரிவார். அதை நீங்க அனுபவபூர்வமாக அனுபவித்து உணரக்கூடிய யோகம் இந்த தினம் இருக்குங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஆரோக்கியத்தை வந்து தொலைச்சிடக்கூடாதுங்க. பணம் பணம்னு ஓடிட்டு ஆரோக்கியத்தை தொலைக்காம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் கவனம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்ல- நல்லது நண்பர்களே. ஆரோக்கியம் தான் உங்களுக்கு விலை மதிப்பற்ற நல்ல ஒரு பாரம்பரியமான செல்வம் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்காக நீங்கள் பணத்துக்காக வந்து ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் எதிலும் இன்னைக்கு ஈடுபட வேண்டாம். இந்த தினம் சோம்பலை கைவிடுங்கள். இன்றைய தினம் உடல் செயல்பாடுகளை அதிகரிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். குடும்ப வாழ்க்கையானது அமைதி மற்றும் மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே.
எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பழைய பெண்டிங்கான பணம் கூட இன்னைக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரௌன் மற்றும் கிரே ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே இரண்டையுமே நீங்கள் நீங்கள் பயன்படுத்துங்க, ப்ரௌன் மற்றும் கிரே. மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எல்லோரும் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டான ஒரு என்கரேஜான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ எனக்காக அல்லது உங்களுக்காக இரண்டு பேருக்காகவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வாயிலாக நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள் மூலமாக கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள் மனசுல வந்து வந்து போகும். இந்த தினம் நீங்கள் சிந்தனைகளை ஒரு கடிவாளம் போட்டு அமைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு நேரத்தில் ஒரு படி என்று முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை செய்வது, சோம்பேறியாக இன்றைய தினம் இருந்து விடுவது போன்றவற்றை தவிர்த்து விடுவது நல்லது. கொஞ்சம் வாக்கிங் போறது, ஜாகிங் போறது போன்றவற்றை செய்வது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறப்பான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். தியானம், மூச்சு பயிற்சி போன்றவற்றை கூட செய்யலாம் நண்பர்களே. இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல பயணங்கள் மேற்கொள்ளலாங்க. வெளியூர் பயணங்கள் கூட உங்களுக்கு சிறப்பாக கை கூடுவதற்கான நல்ல அறிகுறிகள் தோன்றும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. அனுபவமே மிகச்சிறந்த ஆசனம் என்பதால் அதை பெற்றுக்கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்கள் மாணவர்களுக்கு இருந்தது அப்படின்னா அதெல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு உங்களுக்கு அமையுது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உயருங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப கெத்தா நடந்துக்குவீங்க. சமுதாய பணிகளில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பொறுப்புகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுவது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மதிப்பை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்த்த சில பணிகள்ல நீங்க சீக்கிரமா முடியும்னு நினைச்ச காரியங்கள் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் காரியங்களை சிறப்பாக செய்து முடித்துடுவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பொறுப்பை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாள் அன்னைக்கு அமையுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.